Free quarter ஏழு இளஞ்சிட்டு திருச்சி, அதனை எதிர்த்து தங்கப்பாண்டியன் பிரதர்ஸ் பூசனூர். இது தங்களுக்கான முதலாவது
நின்னுக்கோங்கண்ணே.
ஹலோ ஹலோ தற்போது ஃபர்ஸ்ட் ஃப்ரீ குவார்டர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது ஃப்ரீ குவார்டர் ஏழு இளஞ்சிட்டு திருச்சி தங்கப்பாண்டி பூசலூர். மூன்றாவது free quarter Tamil Annai A E Velayuthapuram A to Z Alathangarai. நான்காவது ஃப்ரீ குவார்டர் சேரன் காலேஜ் கரூர், அவை எதிர்த்து எஸ்ஏவி ஸ்கூல் தூத்துக்குடி. ஐந்தாவது free quarter Apsa college Tirupattur, new college Chennai. ஆறாவது free quarter Ravikumar Indrasakthi B Indira Nagar, Kalasingam university A. எட்டாவது free quarter free quarter Indrasakthi A Indira Nagar, M S T Madhanagar. ஆகிய அனைத்து அணிகளும் மேட்ச் முடிஞ்சோ முடிஞ்சோ இறங்கிருங்க சொல்லியாச்சு.
நான் உங்களுக்கு முதல்ல அழைப்பு கொடுத்தாச்சுண்ணே.
முத்தான முதல் வெற்றி புள்ளி கற்பகம் யூனிவர்சிட்டி. முத்தான
முத்தான முதல் வெற்றி புள்ளி.
இதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஃப்ரீ குவார்டர் ஏழு இளஞ்சிட்டு திருச்சி, அதனை எதிர்த்து தங்கப்பாண்டியன் பிரதர்ஸ் பூசனூர். அதனைத் தொடர்ந்து மூன்றாவது ஃப்ரீ குவார்டர் தமிழ் அன்னை.
வடபுறம் என்ன, வடபுறம் பெண்களுக்கான ஒதுக்கப்பட்ட பகுதி. கொஞ்சம் நவுண்டுக்கோங்கண்ணே. ஒரு வெற்றி புள்ளி. Right out.
ஒரு வெற்றி புள்ளி. அருமையானபடி ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி Karpagam university. Third right.
Third raid Karpagam third raid.
ஒரு வெற்றி கற்பகம் யூனிவர்சிட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் மணிமுத்தாறு காவல்துறை ஐந்து. ஒரு வெற்றி புள்ளி Karpagam university.
Second half, first half, first time out.
Karpagam university ஒரு வெற்றி புள்ளி.
ஐந்து வெற்றி புள்ளிகளும் கற்பகம் யூனிவர்சிட்டி ஏழு வெற்றி புள்ளிகளும். இரண்டு புள்ளி முன்னிலையில் கற்பகம் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர்.
ஒரு வெற்றி புள்ளி. ஆட்டம் முடிந்த மறுகணம்
ஏழு இளஞ்சிட்டு திருச்சி, அதனை எதிர்த்த தங்கப்பாண்டியன் பிரதர்ஸ் பூசனூர். இது தங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
ஒரு வெற்றி புள்ளி கற்பகம் யூனிவர்சிட்டி. ஒரு வெற்றி புள்ளி. எட்டு புள்ளி கற்பகம் யூனிவர்சிட்டி. ஏழு புள்ளி மணிமுத்தாறு. ஒரு வெகுமதி புள்ளி.
ஒண்ணு உள்ள இறங்குங்க.
ஒரு வெற்றி புள்ளி. பதினோரு வெற்றி புள்ளி கற்பகம், ஒன்பது வெற்றி புள்ளி மணிமுத்தாறு காவல்துறை. ஒரு வெற்றி புள்ளி கற்பகம் கோவை.
இதனை தொடர்ந்து ஏழு இளஞ்சிட்டு திருச்சி.
என்ன கொஞ்சம் பாதையை கொஞ்சம் இடம் விட்டு நின்னுங்கண்ணே கொஞ்சம்.
லைன் நம்பர் கீழே பாருங்க.
சூப்பர் டாக்கல் முறையில் இரண்டு வெற்றி புள்ளி.
Super raid, super raid. Three first to five point. அருமையான ரைடு Karpagam university.
Time out. அதுல உள்ள ஒரு கயிறை கட்டி விடுங்க லேடிஸ்க்கு. சூப்பர் ரைட் முறையில் மூன்று வெற்றி புள்ளி. என்ன கொஞ்சம் வழி விட்டுருங்கண்ணா, யாரும் கோவிக்காதீங்க தயவு செய்து. அது வழின்னு, அது வழியை மறைச்சுக்கிட்டா அப்புறம் எப்படின்னா போவாங்க. ஒரு
இதே வேளையின் பொழுது மணிமுத்தாறு காவல்துறை பதினாறு பதினைந்து.
லைன் நம்பர் ஸ்டடி தம்பி, லைன் நம்பர் ஸ்டடி. ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி
பதினேழு.
ஒரு வெகுமதி புள்ளி கற்பகம்.
மணிமுத்தாறு இருபது, கற்பகம் பதினெட்டு.
இரண்டு புள்ளி முன்னிலையில் மணிமுத்தாறு காவல்துறை. அருமையான புடி. ஒரு ஒரு வெகுமதி புள்ளி இருபத்தி ஓரு வெற்றி புள்ளி காவல்துறை, இருபது வெற்றி புள்ளி கற்பகம். ஒரு வெற்றி புள்ளி முன்னாடி வந்து நின்றுங்கண்ணே.
சம இரு அணியினரும் சமநிலை இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று.
ஒரு வெற்றி புள்ளி. அருமையான புடி. ஒரு வெற்றி புள்ளி மணிமுத்தாறு காவல்துறை இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் கற்பகம் இருபத்தி இரண்டு. ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி. அருமையான புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி.
எஸ்ஏவி ஸ்கூல்ல இருந்து ஒருத்தர் சேர்த்துக்கோங்க.
பிடிச்ச வச்சுக்கோங்க. ஒரு சமநிலை இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து.
ஒரு வெற்றி புள்ளி Mani. Last five minutes of play. Manimuthar காவல்துறை இருபத்தி ஆறு, கற்பகம் இருபத்தி ஐந்து. ஒரு வெற்றி புள்ளி.
ஒன்பது மணிமுத்தாறு காவல்துறை நான்கு புள்ளி முன்னிலையில் மணிமுத்தாறு காவல்துறை.
சரி, கொஞ்சம் ஒத்துழைச்சு போங்கண்ணே, கொஞ்சம் ஒத்துழைச்சு போங்க.
Manimuthar third raid.
Third raid Manimuthar third raid. ஒரு வெற்றி புள்ளி. கடைசி இரண்டு நிமிடம். ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி. முப்பது மூன்று புள்ளி முன்னிலையில் மணிமுத்தார். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கற்பகம் இருபத்தி ஏழு, மணிமுத்தார் முப்பது. மூன்று புள்ளி மூன்று புள்ளி முன்னிலையில் மணிமுத்தார் காவல்துறை. Second half second time out Karpagam.
Time out over.
Karpagam முப்பது, மணிமுத்தார் காவல்துறை.
பிடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி,
Last one minute. Manimuthar முப்பத்தி ஒன்று, கற்பகம் இருபத்தி ஏழு. நான்கு புள்ளி முன்னிலையில் மணிமுத்தாறு காவல்துறை. ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு வெற்றி புள்ளி.